VIJAYAKUMAR IAS Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து ஒழுக்கமுடைமை. இந்த வகுப்போட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறளுக்கான பொருள் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம். அதற்கடுத்து சொற்பொருள் என்னன்னு பார்க்க போறோம். ஸோ அதற்கடுத்து வந்து இலக்கண குறிப்பு அதுல என்ன வருது அப்படின்றது பார்க்க போறோம். அந்த இலக்கண குறிப்புக்கான விளக்கமும் நம்ம சேர்த்து வந்து பார்க்க போறோம். ஸோ அதுதான் இன்றைய வகுப்போட சிறப்பு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ முதல் குறள் வந்து ஒழுக்கமுடைமையில இருக்கிறது, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வந்து ஸோ வள்ளுவர் இந்த இடத்துல சொன்னா ஒழுக்கம் அப்படின்றது வந்து என்ன சொல்றாரு, விழுப்பம் தரலான். அப்ப ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருப்பது என்னது, ஒழுக்கமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வந்து அதே நேரத்துல அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி காத்தல் வேண்டும். ஸோ அப்ப ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ அப்ப நம்ம வந்து படிக்கும் போது இந்த சீர் வந்து முதல் வந்து 3 சீர் எதை பத்தி சொல்லுது, அடுத்த 4 சீர் எதை பத்தி சொல்லுது, இல்ல முதல் 4 சீர் எதை சொல்லுகிறது, அடுத்த 3 சீர் எதை சொல்கிறது அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேர்வு நோக்கில அவங்க முதல் அடியில இருக்கக்கூடிய 3 சீர் பத்தி கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த அடியில இருக்க 3 சீரை பத்தி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஃபில் இன் the blanks மாதிரி நமக்கு டேஷ் மாதிரி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க என்ன சீர் வந்து பயின்று வரும் அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இதெல்லாம் டேஷ் டேஷ் போட்டு ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் அப்படின்றது தான் நம்ம வந்து மனப்பாடமா நமக்கு வந்து தெரியணும். ஸோ அதையே கேள்வியே கேட்பாங்க. இப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் அப்படின்ற வள்ளுவர் வந்து அந்த இடத்துல என்ன சொல்ல வரார் அப்படின்றது கேட்பாங்க. கேட்க ஒருவருக்கு அனைத்து சிறப்பையும் தருவது என்ன அப்படின்னா ஒழுக்கமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒருவருக்கு அனைத்து சிறப்பும் தரக்கூடியது என்னன்னா ஒழுக்கம் தான், அவருடைய ஒழுக்கம் தான். அப்ப வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், கடினமா படிக்கணுமா, வந்து அதிகமா வேலை செய்யணுமா, அல்லது பலருக்கு வந்து உதவி பண்ணணுமா, அதெல்லாம் ஒழுக்கத்தோட இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப அந்த ஒழுக்கம் எதோட கம்பேர் பண்றாருன்னா வந்து உயிரினும் ஓம்பப்படும். அப்ப அந்த ஒழுக்கத்தை அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் சொல்றாரு. அப்ப ஒழுக்கத்தை காக்கிறது தான் என்னது, ஒரு தனி மனிதனுடைய கடமையா வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. உயிருக்கும் மேலா, இப்ப உயிர் போகாம எப்படி நம்ம பாத்துக்கிறோம், பத்திரமா நம்ம பாத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம ஒழுக்கத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி வள்ளுவர் வந்து முதல் குறளை ஆணித்தனமாக நமக்கு வந்து சொல்றாரு. அப்படின்னு இதை விட சிறப்பு வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம எத்திக்ஸ் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அற கருத்துக்கள் நம்ம வலியுறுத்தும் போது அறவியல் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு பணத்தை இழந்துட்டாரு, பொருளை இழந்துட்டாரு, செல்போன் தொலைஞ்சிருச்சு, நகை தொலைஞ்சிருச்சு, பணம் தொலைஞ்சிருச்சு, எல்லாம் யார்கிட்டயா நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னா நீங்க வாழ்க்கையில எதையுமே இழக்கலன்னு சொல்றாங்க. ஆனா சொன்னா நம்ப மாட்டீங்க வந்து. ஏன்னா அதுதான் நமக்கு மிகப்பெரிய இழப்பா நம்ம கருதி என்ன பண்றாங்கன்னா சில நேரங்களில் தவறான முடிவே எடுக்கிறாங்க, தற்கொலை என்ற முடிவுக்கே போறாங்க. ஆனது மிக மிக தவறு அப்படின்னு. ஸோ அப்ப அந்த ஒழுக்கத்தை விட சிறப்பானது அப்படின்னு, சாரி அந்த பணத்தை விட சிறப்பானது என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிகர் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ பணம் இழப்பு அப்படின்னு ஒரு இழப்பே கிடையாது. அது அதே நேரத்துல உடல் வந்து ஆரோக்கியம் அப்படின்றது வந்து போகுது. இப்போ உடல்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, ஆரோக்கியத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னா ஏதோ நம்ம இழந்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க வந்து. அதே வந்து ஒருத்தர் வந்து ஒழுக்கம் தவறிட்டாரு வந்து, அப்போ ஒழுக்கம் தவறி தீய ஒழுக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டாரு, தீயதை ஒண்ணு செஞ்சுட்டாரு அப்படின்னா அவர் உயிரோட இருக்க வேணான்றாங்க.
அப்ப உயிரை வந்து துறக்கக்கூடிய நிலைக்கு வந்து எது இருக்கு அப்படின்னா ஒழுக்கம் தவறுதுன்னா உயிரே துறந்துடலாம், அதுக்கப்புறம் வாழ்றதுல அர்த்தமே இல்லைன்றாங்க வந்து. அப்போ ஒழுக்கம் அப்படின்றதான் மிக உயர்ந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு, பணம் வந்து கிடையாது, பொருள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப பணம் பொருள் வந்து உயர்ந்த இடத்துல இல்லை. அப்ப எது வந்து உயர்ந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய இழப்பா வந்து இங்க வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ அதுதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா ஒழுக்கத்தை உயிரினும் மேலாதாக கருதி காத்தல் வேண்டும். ஸோ இப்போ நமக்கு அந்த அந்த குறளுக்கான வந்து பார்த்தீங்கன்னா பொருள் அப்படின்னு நம்ம விளங்கிருச்சு. இப்போ அடுத்து என்னன்னா சொற்பொருள் நம்ம கேட்பாங்க. இப்ப சீர் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்ப முதல் மூன்று சீரை வந்து அண்டர்லைன் பண்ணி பண்ண டேஷ் மாதிரி போட்டு கொடுத்துட்டு இதுல என்ன வரும்னு கேட்பாங்க வந்து. அடுத்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒழுக்கம் ஒருவருக்கு அனைத்து சிறப்பையும் தருவது. அப்ப அனைத்து சிறப்பும் தருவது எதுவா வள்ளுவர் சொல்றாருன்னா ஒழுக்கத்தை சொல்றாரு. அதான் முதல் மூன்று சீர்ல சொல்றாரு. அடுத்து ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்ப ஒழுக்கம் அப்படின்றது என்ன பண்ணணும்னா உயிரை எப்படி காப்பாற்றணுமோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பாதுகாத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதான். அடுத்து சொற்பொருள் விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். இது நம்ம சொற்பொருளே நமக்கு கேள்வியா கேட்பாங்க. அப்ப விழுப்பம் சிறப்பு அண்ட் ஓம்பப்படும் காத்தல் வேண்டும் அப்படின்றது நமக்கு அவசியம், முக்கியமானது இருக்கும். ஸோ அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு. அப்ப இலக்கண குறிப்புல என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து இலக்கண குறிப்பு நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்றது தொழில் பெயர். எப்படி தொழில் பெயரா வந்துச்சு அப்படின்னா சோ ஒழுக்கத்துல வர இம் அப்படின்னு இருக்குல்ல, அதாவது தல் அல் அம் இம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் அப்படின்னு சொல்லும்போது அது என்னன்னா தொழில் பெயர் சொல்லுவோம். ஸோ அப்ப இங்க பயின்று வரக்கூடிய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா வந்து ஒழுக்கம் அப்படின்னா தொழில் பெயர் குறிக்கும், படும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒழுக்கம் அப்படின்னா தொழில் பெயர், அதே மாதிரி படும்னா என்னது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அப்ப பார்ப்போங்க. ஸோ ஒழுக்கம் என்பது ஸோ தொழிற்பெயராகும். அதாவது ஒரு செயலை அல்லது தொழிலை குறிக்கும் சொல் அப்படின்றத நம்ம என்ன சொல்றோம்னா தொழிற்பெயர் சொல்றோம். அப்போ ஒரு செயலை குறிக்குது அல்லது ஒரு தொழிலை குறிச்சதுன்னா அது வந்து என்ன சொல்றோம் தொழிற்பெயர். அப்ப தொழிற்பெயர்னா ஒரு செயலை செய்வதை குறிக்கும் பெயர் சொல் தொழிற்பெயர் எனப்படும். அப்ப பெயர் சொல்ல ஒரு வகை தான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து எடுத்துக்காட்டு, ஒழுக்கம் என்பது ஒழுங்குபடுத்தும் செயலையும் ஒழுக்கத்தன்மையை குறிக்கும் சொல்லாகும். பிற எடுத்துக்காட்டுக்கு பார்க்கும்போது வருதல், இருத்தல், உண்ணல், உரங்கல் அப்படின்னும் போது இங்க என்ன வருதுன்னா தல் அல் அப்படின்னு வருது. அப்படி வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்றோம்னா அது தொழிற்பெயர் அப்படின்னு போட்டுடலாம். விகுதி தொழிற்பெயரின் இறுதியில் தல் அல் இம் போன்ற விகுதிகள் வரும். எடுத்துக்காட்டு ஒழுக்கம் அப்படின்னா ஒழுகு கூட்டல் அம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்றோம்னா பகுக்கிறோம். அப்படி பகுக்கும் போது நம்ம அம் அப்படின்னு வருது, அம்முலாம் இம் வருது. இம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தொழிற்பெயர் அப்படின்னு பாக்குறோம். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ண இலக்கண குறிப்பா அதை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்றது. ஸோ அடுத்து வந்து பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை அப்படின்றார். ஸோ அப்ப வள்ளுவர் இங்க சொல்லுவாங்க, எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஆக இப்ப ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டு அதனை விரும்பி காத்தல் வேணும். அப்ப பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அப்ப முதல் அடியில என்ன சொல்றேன்னா பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் அப்படின்றது வந்து ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் வந்து சோ என்னது எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேணும். காரணம் என்னன்னா எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் தான் என்ன சொல்றாரு, ஆராய்ந்து ஒழுக்கமே நல்ல துணையாகும் வந்து. அப்ப பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் அப்படின்றார். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், ஒழுக்கத்தை வந்து என்ன பண்ணணும் வந்து எப்படியாவது கடினப்பட்டாவது காக்கணும் அப்படின்றாரு வந்து. காரணம் அந்த ஒழுக்கம் தான் என்ன பண்ணா எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். அதுக்கு துணை நிகர் வேற எதுவுமே கிடையாது. ஒருத்தர் ஒழுக்கத்தோடு இருக்கிறாரு அப்படின்னா அதுதான் அவருக்கு துணை அப்படின்னு வள்ளுவர் இங்க ஆணித்தரமா சொல்றாரு. சோ அப்ப வேற ஏதாவது துணை இருக்கா அப்படின்னா பணம் இருக்கா துணை கிடையாது, பொருள் இருக்கா துணை கிடையாது, நண்பர்கள் இருக்காங்க துணை கிடையாதுன்னு. அப்ப எது உங்களுக்கு துணை அப்படின்னா வந்து துணையா எக்காலத்திலையும் உங்களுக்கு நிற்கும் அப்படின்னா உங்களுடைய ஒழுக்கம் தான். அந்த ஒழுக்கம் தான் உங்களை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் நீங்க வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சோ அப்ப ஒழுக்கம் அப்படின்றது பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது வரியில சொல்றாரு. ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப சொற்பொருள் என்னன்னா பரிந்து அப்படின்னா வந்து விரும்பி அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் நமக்கு கேள்வியா கேட்டுருவாங்க. அடுத்து தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும் பரிந்து அப்படின்னா விரும்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இம்பார்ட்டன்ட் கேட்டுருவாங்க. இலக்கண குறிப்பிங்க வருது. காக்க அப்படின்னா என்ன சொன்னா வியங்கோல் வினைமுற்று. அப்ப காக்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியங்கோல் வினைமுற்று அப்படின்னும் போது காக்கனா காப்பாற்று அப்படின்னு அர்த்தம். காப்பாற்று அப்படின்னா வேங்கோல் வினைமுற்று தான் குறிக்குது. அது பரிந்து தெரிந்து அப்படின்னும் போது வந்து இந்த ஆ ஊ அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்ன சொன்னா வினையச்சங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து என்ன பண்ணா வினைமுற்று கொண்டு தான் இது வந்து முடியும். வந்து இப்ப தெரிந்து கொண்டேன் தெரிந்து கொண்டான் அப்படின்னும் போது வந்து அப்படி சொல்லி முடிஞ்சா அப்படி முடியாம அப்படியே நிக்குது ஊ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இறுதியில வந்து நமக்கு வருது அப்படின்னா அது என்ன சொன்னா வினையச்சங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பிரித்தறிதல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இலக்கண குறிப்பு திருப்பி வருவோம். பிரித்தறிதல் பார்த்துட்டு சோ பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து குட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி அப்படின்னா தெரிந்து குட்டல் ஓம்பி. அப்ப நம்ம கொஸ்டின் கேட்கும் போது பிரித்தறிதலுக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. கேட்டாங்கன்னா பரிந்தோம்பி தெரிந்தோம்பி, பரிந்து குட்டல் ஓம்பி தெரிந்து குட்டல் ஓம்பி. இப்ப காக்க அப்படின்றது வரும். இலக்கண குறிப்பு என்ன சொன்னா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்ப காக்க என்ற சொல் வியங்கோல் வினைமுற்றாக பயன்படுத்தப்பட்டால் அது காக்க என்ற வினைச்சொல் வாழ்த்தல் வைதல் வேண்டல் விதித்தல் போன்ற பொருள்களில் பயன்படுத்தப்படலாம் வந்து. ஸோ அப்ப காக்க என்ற சொல் வந்து வேங்கோல் வினைமுற்றாக வைக்கப்பட்டால் வாழ்த்தல் வைதல் வேண்டல் விதித்தல் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான இது இலக்கணம் முடிச்சு பார்க்கணும். எதுனா வேங்கோல் வினைமுற்று இருக்காங்க. இப்ப வேங்கோல் வினைமுற்று அப்படின்னும் போது வேங்கோல் வினை என்பது ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் வந்து அல்லது கட்டளை இடுதல் போன்ற பொருளில் பயன்படுத்தப்படும். இப்ப காக்கானா காப்பாற்று, காப்பாற்று அப்படின்னா செயலை செய்ய சொல்லி சொல்றது, இல்ல கட்டளை இடுதல் அப்படின்னா. அப்ப காக்க என்ற சொல் காக்க என்ற வினைச்சொல் வேங்கோல் வினைமுற்றாக பயன்படுத்தும் பொழுது காப்பாற்று அல்லது காப்பாறுமாக அப்படின்னு போன்ற பொருளில் பயன்படுத்தப்படலாம். அப்ப காப்பாற்று அப்படின்னு பொருள்னு என்ன சொல்லணும், செய்ய சொல்லி சொல்றது, இல்ல ஏவல் அப்படின்னு பார்க்கணும். அப்ப வாழ்க்கையை காக்க, நாடு காக்க, அப்ப நாட்டை காப்பாற்று, வாழ்க்கையை காப்பாற்று அப்படின்ற பொருளில் வரக்கூடியதான காக்க. அப்ப காக்கனா வேங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பரிந்து என்பது ஒரு வினையெச்சம், அதாவது வினைமுற்றினை பெற்றி முடிவரும் ஒரு வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. வினை முற்று தேவை அதுக்கு வந்து. இது ஒரு செயலை செய்யும் போது அதை விரும்பி செய்வதை குறிக்கும். பரிந்துனா விரும்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் வந்து பரிந்தோம்பினா விரும்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப பரிந்து என்பது ஒரு வினைச்சொல், அதாவது வினைமுற்றினை பெற்று முடிவரும் ஒரு வினைச்சொல்லா வந்து இங்க வந்து இருக்கு. பரிந்து என்பது ஒரு செயலை செய்யும் போது அதை விரும்பி செய்வதை குறிக்கும். எடுத்துக்காட்டு பரிந்து ஓம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பரிந்து என்பது ஒரு வினையெச்சம், பரிந்து என்பது ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடியும் எச்சம், அதனால வினையெச்சம். அப்ப அதுக்கு என்ன தேவைன்னா வினைச்சொல் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் முற்று பெறும். அப்ப வினையெச்சம் என்பது வினைச்சொல் வரவேண்டி குறைந்து நிற்கும் சொல். அந்த அப்ப வினைச்சொல் வேணும், வந்தாதான் அது வந்து முடியும், இல்லைன்னா அது எச்சம் வந்து வந்து சப்போர்ட்டிங்கா ஒரு வார்த்தை இல்லாம முடியாது. அப்ப செய்து என்பது ஒரு வினையெச்சம். செய்து முடித்தான் எனும்போது பொருள் முற்று முழுமை பெறுகிறது. அப்ப செய்து முடித்தான் சொல்லும் போது அங்க முழுமை பெறுது. முழுமை பெற இன்னொரு சொல் வந்து தேவைப்படுது. அப்படி இல்லாம இருந்ததுன்னா அதான் வினையெச்சம். அப்ப வினையெச்சம் அப்படின்னும் போது வினைமுற்றின் ஏற்று முடிவு பெறும் எச்ச வினைச்சொல் தான் வினையெச்சம். அப்ப வினைமுற்றின் ஏற்று தான் வந்து முடியும் வந்து. வினையெச்சம் தெரிநிலை எச்சம், குறிப்பு வினையெச்சம் சொல்லிட்டு நம்ம இரு வகை அப்படின்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம் வகுப்புல. வினையெச்ச சொற்கள் பொதுவாக ஈ அல்லது உ ஆகிய சொற்களை கொண்டு முடியும். அப்ப ஈ அல்லது ஆ, ஈ அல்லது உ அப்படின்னு சொற்களை கொண்டு முடிஞ்சது, ஓசைகளை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து என்ன சொல்றேன்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஆ அப்படின்னு சொல்லி முடிஞ்சதுன்னா அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தெரிந்து என்பது வந்து பார்த்தீங்கன்னா வினையெச்சம் ஆகும். ஏனெனில் அது ஒரு வினைமுற்றை கொண்டு முடிவு பெறாமல் ஒரு வினைமுற்றை எதிர்பார்த்து நிற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தெரிந்து கொண்டான் வந்து அப்படி சொல்லும்போது தான் முடியும். அப்ப வினையெச்சம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு வினைச்சொல் முடிவுறாமல் ஒரு வினைமுற்றை எதிர்பார்த்து நிற்கும் சொல் தான் வினையெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு, தெரிந்து முடித்தேன் என்ற வாக்கியத்தில் தெரிந்து வினையெச்சம், முடித்தேன் அப்படின்னா வினைமுற்று. அப்ப வினைமுற்றை எதிர்பார்த்து நிற்குது. அப்ப வினையெச்சத்தின் வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்ப பார்த்து தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். நம்ம தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னும் போது செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்னும் ஆறையும் உணர்த்துவது தான் என்ன சொல்றோம்னா தெரிநிலை. அப்ப ஆறுமே அங்க வந்துச்சுன்னா அது வந்து என்ன சொல்றோம்னா நம்ம தெரிநிலை வினையெச்சம். அதே குறிப்பு வினையெச்சம் அப்படின்னா வினைமுற்றின் தன்மையை மேலும் விவரிக்க பயன்படுவது குறிப்பு வினையெச்சம். அப்ப வினைமுற்று தன்மை இருக்குன்னா தெரிந்து கொண்டான் இருக்கலாம், அந்த கொண்டான் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மேலும் விவரிச்சதுன்னா அது என்ன சொல்றோம்னா குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதுல பயின்று வரக்கூடிய இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மூன்றாவது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் வந்து. சோ அப்ப பொருள் என்ன, ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். அப்ப ஒழுக்கம் உடைமை குடிமைன்றார். அப்ப குடிமைனா உயர்குடின்னு சொல்றாரு. அப்ப ஒழுக்கம் இருக்கிறதா வந்து என்ன சொல்றாரு வள்ளுவர் வந்து உயர்குடின்றாரு. இழுக்கம் எழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்றார். சோ அப்ப வள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த சீர்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் மூன்று சீர்ல சொல்லி முடிச்சுறார். ஒழுக்கம் இருக்குன்னா அதுதான் உயர்ந்த குடி, ஒழுக்கம் இல்லை அப்படின்னா வந்து அது இழிந்த குடின்னு சொல்லி தெளிவா சொல்லிடுறாரு வந்து. சோ அப்ப முதல் மூன்று சீர்கள்ல அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா உயர்ந்த குடியை சொல்றார், இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்னு. அடுத்த நான்கு சீர்ல வந்து அது என்னது இழிந்த பிறப்புன்னு சொல்லிடலாம். சோ அப்ப சொற்பொருள் என்னன்னா குடிமை உயர்குடி, இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர். அப்ப குடிமையை வந்து என்ன சொல்றாருன்னா வள்ளுவர் வந்து அவருடைய சொற்பொருள் வந்து பாத்தீங்கன்னா உயர்குடி சொல்றார். இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். அப்ப இலக்கண குறிப்புனா இழிந்த பிறப்பு. அப்ப இழிந்த ஆ அப்படின்னு வந்துச்சுன்னா என்ன சொன்னா பெயரெச்சம் வந்து. சோ அதே நம்ம அங்க பார்க்கும்போது ஈ ஊ வந்துச்சுன்னா வினையெச்சம் அப்படி பார்க்கிறோம். அப்ப இங்க என்ன வருதுன்னா பெயரெச்சம் வந்து இருக்கு. பிறப்பு அப்படின்றது என்னது பெயர் சொல். அப்ப பெயர் சொல்லுக்கு என்ன பெயரெச்சம். அப்ப இழிந்த இழிந்த அப்படின்னும் போது இறந்த காலத்தை காட்டுது. அதே மாதிரி பிறப்பு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா பெயர் சொல். அப்ப இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரச்சமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யார சொல்றோம் தெரியல. அப்ப இழிந்த பிறப்பு அப்படின்னு யார சொல்றோம் அப்படின்னா வந்து அங்க வந்து யார சொல்றோம் ஒழுக்கம் இல்லாதவர். அப்ப என்னன்னா இதுக்கும் என்ன தேவைப்படுது அப்படின்னா வந்து அப்படியே அந்த இடத்துல நிக்குது, சப்போர்ட்டிங் வேர்டு தேவை. அப்படி வந்துச்சுன்னா எச்சம் அப்படின்னாவே என்னன்னா அது முற்று பெறாம இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப முற்று பெறணும் அப்படின்னும் போது ஒழுக்கம் இல்லாதவர், அப்ப இழிந்த பிறப்புன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இழிந்த பிறப்பு என்பது பெயரச்சம். ஏனெனில் அது வினைச்சொல்லின் மூலமாக உருவான பெயர் சொல்லாக தற்போதைய நிலையில் உள்ளது. இழிந்த அப்படின்னா என்பது இறந்த கால பெயரச்சம் ஆகும். ஏனெனில் அதில் என்ன இருக்குன்னா இறந்த காலத்தை நோக்கம் இறந்த காலத்தை உணர்த்தினா எத்து இட்டு இரு இன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வகுப்புல ஏற்கனவே பார்த்தோம். அந்த பிறப்பு என்பது என்னன்னா பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இழிந்த பிறப்பு அப்படின்றது ஒரு வினைச்சொல்லின் மூலம் உருவான பெயர் சொல்லாக இருப்பதால் இது பெயரெச்சமாகும். அப்ப வினைச்சொல் மூலமாக உருவான ஒரு பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இழிந்த பிறப்பு அப்படின்னும் போது வந்து என்ன ஆகுதுன்னா பெயரெச்சம் முடிச்சு பார்க்கணும். யா அப்படின்னு வந்துச்சுனாலும் அதுவும் பெயரெச்சத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்குவாங்க. அடுத்து மூன்றாவது நான்காவது குறள் வந்து ஸோ மரப்பினும் மோத்து கொலலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக்கிடம் வந்து. ஸோ ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும் வந்து. ஸோ மரப்பினும் மூத்து கொலலாகும் வந்து பார்ப்பான் பிறப்பொழுக்கும் குன்றக்கிடம் வந்து. ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். அப்ப கல்வியை மறந்துட்டாலும் பிரச்சனை இல்லைன்ற வள்ளுவர். காரணம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கலாம் வந்து. ஆனா ஒழுக்கம் குறைந்தால் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பே அழிந்து போயிடும். அப்ப குடிப்பிறப்பு அப்படின்னா அந்த சிறப்பு அழியறதுக்கு காரணம் என்ன? ஒழுக்கம். அப்ப கல்வி கூட மறந்தாலும் பரவாயில்ல கத்துக்கலாம். ஆனா ஒழுக்கம் போயிருச்சு அப்படின்னா வந்து குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். அப்ப மரப்பினும் மோத்து கொலலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கும் குன்றக்கெடும் பார்க்கணும். ஸோ அப்ப என்னன்னா படிச்சுக்கலாம். ஆனா வந்து என்னது அவனுடைய ஒழுக்கம் தவறு என்ன குறைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து குடிப்பிறப்பு போயிடும். இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா வந்து கெடும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று வந்து. அதே மாதிரி கொலல் அப்படின்னும் போது என்னன்னா அல் ஈற்று தொழில் பெயர் அடிச்சுக்கணும். ஸோ அப்போ கொலல்ல அல் அப்படின்னு வருது. ஸோ அது வந்து அல் ஈற்று தொழில் பெயரா வந்து நமக்கு இருக்கு. கெடும் அப்படின்னும் போது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. இப்ப கெடும் என்பது என்ன அப்படின்னு இலக்கண குறிப்பு பார்ப்போங்க. ஸோ கெடும் என்பது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்றாகும். அதாவது கெடு என்ற வினைமுற்று செய்யும் என்ற வாய்ப்பாட்டு வினைமுற்றின் ஒரு வகையாகும் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வாய்ப்பாட்டு வினைமுற்று அப்படின்னு எடுக்கும்போது ஒரு வினையின் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் குறிக்கும் ஒரு வினைமுற்று வகை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பாட்டு வினைமுற்று. அப்ப கெடும் அப்படின்னும் போது கெடு என்ற வினையின் வாய்ப்பாட்டு வினைமுற்றா வந்து இது வந்து நிக்குது. செய்யும் அப்படின்னும் போது ஒரு பொதுவான வாய்ப்பாட்டு வினைமுற்றாகும். அப்ப கொலல் அப்படின்பது அல் பெற்று வந்த தொழில் பெயராகும். அப்ப தொழில் பெயர் அப்படின்னும் போது வினை அல்லது செயலை வந்து குறிக்கும் பெயர் சொல்லி சொல்லுவோம். அல் ஈற்று தொழில் பெயர்னா சில வினை சொற்களின் பின் அல் விகுதி பெற்று வரும், அதை நம்ம தொழில் பெயர்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு கொலல் அப்படின்னும் போது செல்லல் அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கொலல் செல்லல் அப்படின்னா டேக்கிங் வந்து கொலல், செல்லல்னா கோயிங் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இது இரண்டுமே என்ன வரும்னா அல் வருது. ஸோ அதனால தொழில் பெயர் வச்சுக்கோம். ஸோ அப்போ கெடும் அப்படின்னும் போது நம்ம என்ன நினைவில் வச்சுக்கணும்னா வினை ஒரு வினை முற்று அப்படின்னு சொல்லி பார்க்கணும், வாய்ப்பாட்டு வினை முற்றுன்னு பார்க்கலாம். ஸோ அதுவும் நமக்கு வந்து என்ன கேட்பாங்கன்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று தான் கெடும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இலக்கண குறிப்பா கேட்பாங்க. அது மாதிரி கொலல் அப்படின்னா அல் ஈற்று தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அல் அப்படின்னு வந்துச்சுன்னா ஸோ அது வந்து தொழில் பெயர் அப்படின்னு நம்ம போட்டலாம் வந்து. அடுத்து ஐந்தாவது குறள், அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அது போல ஒழுக்கம் இல்லாதவனும் உயர்வு இருக்காது. அப்ப உயர்வு இல்லாதவன் யாரு அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு உயர்வு இருக்காது? ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு இருக்காது. வந்து யார்கிட்ட செல்வம் இருக்காது நிலைக்காதுன்னு வள்ளுவர் சொல்றாருன்னு கேட்டாங்கன்னா பொறாமையுடைய. அப்ப பொறாமை இருக்கிறவங்க கிட்ட செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு கிடையாது. இதுதான் நம்ம கேள்வியா கேட்க போறாங்க. நம்ம எக்ஸாம்ல வந்து TNPSC கொஸ்டினா கேட்க போறது. அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கான் இலான் கண் உயர்வு. ஸோ அப்ப வள்ளுவர் வந்து இங்க யார்கிட்ட உயர்வு இருக்காது, யார்கிட்ட செல்வம் நிலைக்காதுன்றாரு அப்படின்னு கேட்பாங்க. பொறாமை இருக்கிறவங்க கிட்ட செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு கிடையாதுன்னு. அப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது? பொறாமையும் இருக்கக்கூடாது, ஆனா ஒழுக்கம் இருக்கணும். இதுதான் வள்ளுவர்னு சொல்றாரு. அப்ப எது இருக்கக்கூடாது எது இருக்கணும்னு கேட்பாங்க. கேட்டா பொறாமை இருக்கக்கூடாது, ஒழுக்கம் இருக்கணும்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம இது வந்து சொல்லணும். ஆன்சர் வந்து சொல்ற மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அப்ப சீர் அப்படின்னு பார்ப்போம். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இம்பார்ட்டன்ட். இப்ப சொற்பொருள் அழுக்காறு அப்படின்னா என்னன்னா பொறாமை வந்து சொற்பொருள் கேட்டோம். ஆக்கம்னா செல்வம், இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான், கரெக்டா போட்டுருவீங்க. இப்ப இலக்கண குறிப்புனா உடையான் அப்படின்னும் போது வினையால் அணையும் பேர் அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்ப அணி என்னன்னா ஓமை அணி. ஓமை அணிய அது போல அப்படின்னு வந்துருச்சா, அதனால ஓமை அணி வந்து. ஸோ அப்ப பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அது போல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. அப்ப அங்க செல்வம் இருக்காது, நிலைக்காது, இங்க உயர்வு இருக்காது வந்து. ஸோ அப்ப வள்ளுவர் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே என்னது நெகட்டிவா தான் சொல்றாரு வந்து. செல்வம் நிலைக்காது, உயர்வு இருக்காது. அப்ப யார்கிட்ட செல்வம் நிலைக்காது? பொறாமை கொண்டவனிடம். அது போல வந்து ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்லி வள்ளுவர். அப்ப அது போல அப்படின்னு பயின்று வந்தால் ஓமை அணி நம்ம ஏற்கனவே வந்து வகுப்புல வந்து பார்த்தாச்சு. ஸோ அப்ப இது என்ன அணி பயின்று வருதுன்னு கேட்போம். கேட்டாங்கன்னா ஓமை அணி. அப்ப இலக்கண குறிப்பு உடையான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், அதான் பார்ப்போங்க. ஸோ இலக்கண குறிப்பு உடையான் என்பது வினையை செய்தவரை பெயரால் குறிக்கும் வினையால் அணையும் பெயர். அப்ப உடையான் அப்படின்னும் போது வந்து அந்த வினையை செஞ்சவனுடைய என்னது பெயரால் வந்து குறிக்கும் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு. அப்ப வினையால் அணையும் பெயர் அப்படின்னும் போது வினை முற்றுக்கள் பெயராக மாறி நின்று, வினை முற்று வந்து அது வந்து பெயராக மாறி நின்று மற்றொரு வினைமுற்றை கொண்டு முற்று பெறுவது வினையால் அணையும் பெயர் வந்து. அப்ப உடையான் உடை என்ற சொல்லின் மூலம் உடையானாக இருப்பவரை குறிக்கும். எடுத்துக்காட்டு வந்தான் என்பது வினைமுற்று, வந்தவன் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். அப்ப வந்தான் வினைமுற்று, வந்தவன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா வினையால் அணையும் பெயர். அப்ப உடை என்ற சொல் அப்படின்றது வினைமுற்று, உடையான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம கேள்வி கேட்கும் போது நம்ம சரியா விடையளிச்சலாம் அப்படின்னு. அடுத்து ஆறாவது குறள் வந்து ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் பாடுப கரிந்து. அப்ப ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் பாடுப கரிந்து. பொருள் என்ன? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். அப்ப ஒழுக்கத்தின் ஒல்கார் வந்து, அப்ப ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் வந்து இழுக்கத்தின் ஏதம் பாடுப கரிந்து. சோ அப்ப என்ன பண்ண மாட்டாங்க? ஒழுக்கம் தவறால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கவர் வந்து அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் என்ன பண்ண மாட்டார், விலக மாட்டார். அப்ப ஒல்கார்னா விலக மாட்டார்னு அர்த்தம், உறவர்னா மன வலிமை உடையவர், ஏதம் அப்படின்னா குற்றம் வந்து. இது எல்லாமே சொற்பொருள்லாம் நமக்கு கண்டிப்பா கேட்பாங்க, நமக்கு மிக மிக முக்கியம் அப்படின்னு தேர்வு நோக்கில். இலக்கண குறிப்புனா உறவோர் அப்படின்னும் போது என்னன்னா வினையால் அணையும் பெயர். திருப்பியும் என்னன்னா உறவர். இங்க உறவோர் என்பது வினையால் அணையும் பெயராகும். ஏனெனில் அது உறவு என்ற வினை மூலம் தழுவப்பட்டது. அப்ப உறவு அப்படின்னும் போது வினை வந்து அப்ப அந்த உறவு மூலம் என்னது உறவோர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அதை தழுவி நிற்கிது சொல்லுவோம். அப்ப வினையால் அணையும் பெயர் அப்படின்னும் போது வினையால் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு வினை மூலம் தழுவ பெற்று அந்த வினை செய்த ஆள் அல்லது பொருளை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உறவோர் அப்படின்னா உறவு என்ற வினை செய்தவரை உறவினர் குறிக்கும் பெயர் தான் உறவோர்னு. அப்ப உறவு அப்படின்னா உறவு கொள்ளுதல், தொடர்பு கொள்ளுதல் போன்ற செயல்களை குறிக்கிறது. அப்ப எடுத்துக்காட்டு வந்தான் என்பது என்ன சொல்றோம்னா வினைமுற்று. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வந்தவன் வினையால் அணையும் பெயர். பாடினால் என்பது வினைமுற்று. பாடியவள் அப்படின்னு சொல்லி சொன்னா வினையால் அணையும் பெயர். அப்ப பாடியவள் அப்படின்னும் போது வந்தவன் அப்படின்னு சொல்லும் போது வினையால் அணையும் பெயரா இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து இங்க உறவோர் அப்படின்றது வந்து என்ன குறிக்குதுன்னா வினையால் அணையும் பெயரை குறிக்கிறது. ஸோ அது நம்ம முக்கியம். அதே மாதிரி சொற்பொருள் அப்படின்றது நம்ம முக்கியம் சொல்லுவோம். ஏன்னா கண்டிப்பா அது கேட்கறது ஏதம் குற்றம் உறவர் மனவலிமை அண்ட் ஒல்கர்னா விலக மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து ஏழாவது குறள். ஏழாவது குறள் என்ன அப்படின்னா வந்து ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவார் எய்தா பழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப பொருள் என்ன, ஒழுக்கம் உடையோர் மேன்மை அடைவார், ஒழுக்கம் இல்லாதவர் என்ன அடையக்கூடாத பழி அடைவார். அப்ப ஒழுக்கம் உடையவர் என்ன நிலைக்கு போனா மேன்மை. அப்ப ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவார் எய்தா பழி வந்து. ஸோ அப்ப பழியை அடையிறவங்க யாரு அப்படின்னா வந்து ஒழுக்கம் இல்லாதவர் வந்து. மேன்மை அடையவர் யாரு அப்படின்னா வந்து ஒழுக்கம் உடையவர். ஸோ அப்ப ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அப்ப ஒழுக்கம் இருந்தா அவங்க வந்து மேன்மை அடைவார், ஒழுக்கம் இல்லாதவர் என்ன பழியை அடைவார். அப்ப சொற்பொருள் என்னன்னா எய்துவர் அடைவர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப எய்துவர் அப்படின்னா அடைவர் அப்படிங்கிறத சொற்பொருளா இருக்கு. ஸோ அது இம்பார்ட்டன்ட். இலக்கண குறிப்புன்னா எய்தா பழி அப்படின்னும் போது வந்து ஸோ அப்ப எய்தா பழி அப்படின்னும் போது என்னன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா ஈறு கெடுதல் என்ன நடக்குது, எய்தாத அப்படின்னு தான் அங்க என்ன ஆகும்னா பழிக்குக்காக என்ன பண்ண இங்க வந்து என்ன பண்ணுது அந்த தா அப்படின்றது வந்து என்னவா மாறுதுன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இத்துக்கூட்டலா வந்து இப்போ வந்து மாறுது. அப்ப இந்த ஈறு வந்து என்ன ஆகுது, ஈறுகெட்ட எதிர்மறை. அப்ப எய்தா பழி அப்படின்னு சொல்லி மாறிடுது. அது மாதிரி எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினை. இப்ப எய்துவர் வந்து பாத்தீங்கன்னா அர் அப்படின்னு வந்து என்னன்னா பலர்பால் வினைமுட்டு. ஸோ அப்ப நம்ம இங்க பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எய்தாத அப்படின்றத எய்தா இப்போ அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதனால ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதே வந்து எய்துவர்ல அர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது நம்ம திருப்பியும் பார்ப்போம். திருப்பி இலக்கண குறிப்பு நான் டீட்டெயிலாக வந்து கீழே சொல்றேன். ஸோ பகுபத உறுப்பு இலக்கணம் இதுல என்ன பயின்று வருகிறது அப்படின்னா எய்துவர் அப்படின்னா எய்து கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதை நமக்கு என்ன பண்ணுவோம்னா பிரித்து எழுதுல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப இந்த அர் அப்படின்றது நம்ம என்னது பலர்பால் வினைமுற்றுக்கு நம்ம வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப பலர்பால் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வினைமுற்று நம்ம வந்து எய்துவர்ல சொன்னது காரணம் என்ன, இங்க அர் அப்படின்னு வரல. எய்து அப்படின்னா பகுதி, இவ் அப்படின்னா எதிர்கால இடைநிலை வந்து, அந்த அரு அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதியா வந்து இருக்கு. அப்ப எய்துவர் எய்து கூட்டல் இவு கூட்டல் ஆறு அரு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப எய்துனா பகுதி, இவ்வுனா எதிர்கால இடைநிலை, அரு அப்படின்னு பலர்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எய்தா பழி அப்படின்னும் போது என்னன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஏன் சொல்றேன்னா அதாவது எய்தாத என்ற சொல்லின் ஈறு தா மறைந்து எய்தா என வருவது. இப்ப ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமா வந்து இது எப்படி வருது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறையான பொருளில் வரும் வினைச்சொல் அதன் கடைசி எழுத்து இல்லாமல் ஈறு வந்து அடுத்து வரும் பெயர் சொல்லுக்கு விளக்கம் தருவதாக அமையுது. அப்ப எய்தா பழி அப்படின்னும் போது இந்த எய்தாத பழி என்று பொருள், அதாவது அடையக்கூடாத பழியை என்று பொருள் வந்து. சோ அப்ப அடையக்கூடாதது அப்படின்னு சொல்லி சொல்றோம், எதுனா பழி. அப்ப எடுத்துக்காட்டு பேசாத பேச்சு அப்படின்னும் போது என்ன சொல்றோம்னா இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அப்ப பேசா பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, பேசாத பேச்சு அப்படின்னு. அது மாதிரி எய்தா பழி இல்லைன்னா எய்தாத பழி அப்படின்னு பார்க்கணும். அப்ப எதிர்மறை பெயரெச்சத்தில் வரும் அகர விகுதி தான் ஊர்ந்து வரும் தகர மெய்யுடன் இத்து சேர்ந்து மறைந்து வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எனப்படும். அப்ப எய்துவர் என்பது பல, அப்ப வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த எய்தா பழி பேசாத பேச்சு அப்படின்னும் போது வந்து இது எல்லாமே ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. அதற்கு அடுத்து எய்துவர் அப்படின்பது பலர்பால் வினைமுற்று ஏன் சொல்றோம்னா இதில் எய் என்பது பகுதி, இவ் என்பது இடைநிலை, இப்பதான் பார்த்தோம். அர் என்பது பலர்பால் விகுதி. ஏன்னா பகுதி ஒரு இலக்கணமெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எய்துவர் அப்படின்னும் போது இது ஒரு வினைமுற்று சொல், அதாவது ஒரு செயலை செய்கின்றவர் அல்லது செயலை செய்கின்றவர்களால் குறிக்கப்படுகிறது. சோ அப்ப எய்துவர் அப்படின்னு யாருன்னா அங்க பலர்பால் வினைமுற்றா நமக்கு வந்து முடியுது அர் அப்படின்னு. அப்ப பகுப்பத உறுப்பிலக்கணம் அப்படின்னு போது வினைமுற்றுகளை பகுத்து அதன் வேர் இடைநிலை விகுதி போன்ற பாகங்களை பிரித்து ஆராய்வது பகுப்பத உறுப்பிலக்கணம் நமக்கு தெரியும். இதுல எய்து அப்படின்னும் போது வினைச்சொல்லின் பகுதி, இவ் அப்படின்னு இடைநிலை, அர் அப்படின்னு பலர்பால் விகுதியாகும். அதாவது பலரை பற்றி சொல்லும் போது பயன்படுத்தப்படும் அர். அப்ப எடுத்துக்காட்டு மாணவர்கள் ஒழுக்கத்தின் மேன்மை எய்துவர் என்று ஒரு வாக்கியத்தில் எய்துவர் பலர்பால் வினைமுற்றாக பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு. சோ அப்ப இதையும் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா எடுத்துக்காட்டா வந்து எடுத்துட்டோம், இலக்கண குறிப்புக்கு நம்ம பயன்படுத்திட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட். சோ அடுத்து எட்டாவது குறள் வந்து நன்றிக்கு வித்தாகம் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் வந்து சிறப்பான குறள். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தை விளைவாக தரும். அப்ப நல்லொழுக்கம் அப்படின்னா நன்மை என்ற விளைவு வந்து கிடைக்கும். தீயொழுக்கம் அப்படின்னும் போது துன்பத்தை விளைவாக தரக்கூடியது. அப்ப சொற்பொருள் இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து அப்படின்னா விதை. இது நமக்கு சொற்பொருளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்ப நன்றிக்கு வித்தாகம் நல்லொழுக்கம் முடிச்சு பார்க்கணும். அப்ப நல்லொழுக்கம் என்பது நன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து இன்னும் விளைவை பெறுவதற்கு வந்து அதே விதையாகும். அதே மாதிரி தீயொழுக்கம் அப்படின்றது என்னது, என்றும் இடும்பை தரும் அப்படின்னா துன்பத்தையே விளைவாக தரணும். அப்ப இலக்கண குறிப்பு நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அப்படின்னா பண்பு குறிக்கு, பண்பு குறிச்சா அது வந்து பண்பு தொகைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நல்லொழுக்கம் என்பது பண்பு தொகையாகும். ஏனெனில் அது ஒரு பொருளின் பண்பை நல்லது அப்படின்னு விவரிக்கிறது. அப்ப பண்பு தொகை நம்ம சொல்லும் போது ஒரு சொற்றொடரில் ஒரு பெயர் சொல் மற்றொரு பெயர் சொல்லின் பண்பை விவரிக்க பயன்படுத்தும் போது அது பண்பு தொகை எனப்படும். அப்ப ஒரு பெயர் சொல்லுன்னு மற்றொரு பெயர் சொல்லின் பண்பை பத்தி சொல்லுது. அப்ப நல்லொழுக்கம் நல்ல என்பது நல்லொழுக்கம் என்ற சொல்லில் உள்ள நல்ல என்ற பண்பை விவரிக்க பயன்படுத்தப்படுகிறது. எனவே இது என்ன சொல்றோம், ஒரு பண்பு தொகையாகும். எடுத்துக்காட்டு நல்ல மாணவன் என்ற சொல்லில் வந்து நல்ல என்பது மாணவன் என்ற சொல்லின் பண்பை விவரிக்க பயன்படுத்துகிறார். இது வந்து பண்பு தொகை அப்படின்னு. தீயொழுக்கம் என்ற சொல் வந்து பாத்தீங்கன்னா பண்பு தொகைன்னு சொல்றோம். காரணம் என்ன, இது தீய என்பது ஒரு பண்பு, அது வந்து ஒழுக்கம் என்பது பெயர் சொல், பண்பு அப்படின்ற பெயர் சொல்லை வந்து தழுவி வருவதால் இது பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். அப்ப பண்பு தொகை அப்படின்போது ஒரு சொல்லில் ஒரு சொற்றொடரில் ஒரு பெயர் சொல்லின் பண்பை வெளிப்படுத்தும் சொல்லை கொண்டு வருவதுதான் என்ன சொன்னா பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். அப்ப தீ ஒழுக்கம் அப்படின்னா தீய என்பது தீமை, கெட்டது போன்ற பண்புகளை என்ன பண்ணுது குறிக்கும் சொல்லாகும். ஒழுக்கம் என்பது ஒழுங்கு, நடத்தை போன்ற பெயர் சொல்லாகும். அப்ப பண்பு தொகை அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெயர் சொல்லு பண்பை வந்து குறிப்பிட்டு வந்துச்சுன்னா அது வந்து பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து. ஸோ அடுத்து ஒன்பதாவது குறள்.
ஒழுக்கம் உடையவர் கொல்லவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அப்ப என்னன்னா பொருள் வந்து நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. அப்ப நல்லொழுக்கம் இருக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா தவறி கூட என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவங்க வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. அப்ப ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல் வந்து. ஸோ அப்ப ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒரு காலத்திலையும் வந்து தவறி கூட என்ன பண்ண மாட்டாங்க, வாயால தீமை தரும் சொற்களை சொல்ல முடியாது. அப்ப ஒல்லாவே அப்படின்னா இயலாவே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இலக்கண குறிப்பு சொல்லல் அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம், இயல் அப்படின்னு வந்துச்சுன்னா நான் தொழிற்பேர் அப்படின்னு பார்த்தோம் வந்து. ஸோ இப்போ கொலல்ல வந்தோம், இப்ப சொல்லல்ல வருது. ஸோ அப்போ ஒல்லாவேனா இயலாவே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப முடியாது அவங்களால, ஏன்னா தீமை தரும் சொற்களை சொல்லவே முடியாது. அவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா ஒழுக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 10வது குறள், உலகத்தோடு ஒட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் வந்து. ஸோ அப்ப உலகத்தோடு ஒட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார், உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதார் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே அவர் வந்து. ஸோ உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதார். அப்போ உயர்ந்தவர்கள் அப்படின் போது பண்பின் அடிப்படையில், குணத்தின் அடிப்படையில் அவங்களோட உயர்ந்தவரோட சேர்ந்து பொருந்த வாழும் கல்வி கல்லாதவங்க இருந்தாங்கன்னா எவ்வளவு கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் என்றார். அப்ப சொற்பொருள் உலகம்னா உயர்ந்தோர், இந்த ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல். அப்ப ஒழுக்கம் உடைய உயர்ந்தோர் இருக்காங்களா, அவங்கள வந்து பொருந்த வாழணும், அவங்களோட ஒழுக்கத்தோட பொருந்த வாழ்ற மாதிரி இல்லாம நீங்க என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த படிப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னது கற்றிருந்தாலும் நீங்க அறிவில்லாதவர்களாக தான் கருதப்படும். அப்ப உலகம் உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல். அப்போ ஒழுக்கம் அப்படின்னு தான் வந்து மிக மிக உயர்ந்த ஒரு பண்பா வந்து வள்ளுவர் வந்து பார்க்கிறார். ஸோ கல்வி இல்லைன்னா அறிவுள்ள பல நூல்களை கற்கிறது அப்படின்றதெல்லாம் பொருந்தாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இந்த இடத்துல நமக்கு சொல்லி முடிக்கிறார். ஸோ அப்ப நிறைவா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தோடு ஒட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதர். அப்ப உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வி கல்லாதார். உயர்ந்தார் யாருன்னா ஒழுக்கம் உடையவர். ஸோ அவரோட பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே அப்படின்னா. அப்ப சொற்பொருள் உலகம்னா உயர்ந்தோர் அப்படின்னா. ஸோ அதே மாதிரி ஒட்ட பொருந்த இந்த ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல் அப்படின்னு பார்க்கணும் வந்து. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து நமக்கு சொற்பொருளும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஸோ நம்ம இன்றைய வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒழுக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்துல வந்து நம்ம 10 குறள் வந்து பார்த்துருக்கோம். இதுல நம்ம சொற்பொருள் மிக மிக முக்கியம், சீர் ஒவ்வொரு சீரும் முக்கியம். அதன் அடிப்படையில் நம்ம கேள்வி வந்து கேட்பாங்க. அடுத்து அதுல என்ன இலக்கண குறிப்பு அப்படின்றதும் அதுவும் நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைய வகுப்பு நமக்கு நிறைவு செய்யறோம். நாளைய வகுப்புல இதனுடைய தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அதிகாரம் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.